ஓசூர் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் வாக்காளர் பட்டியலில் இன்னும் இறந்து போனவர்களின் பெயர்கள் இடம்பெற்றிருப்பதை சுட்டிக்காட்டி இந்த பெயர்களை உடனடியாக நீக்கப்பட வேண்டும் என்று தேசிய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் டாக்டர் கே எம் சந்திரமோகன் வலியுறுத்தல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சிகளின் கூட்டம் நடைபெற்றது. சார் ஆட்சியர் பொறுப்பு தனஜெயன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு வாக்காளர் பதிவு அலுவலர்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட காங்கிரஸ், தேசிய மக்கள் கட்சியின் திமுக உள்ளிட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் பிரதிநிதிகள் மைசா பெட்ரோல் பங்க் அக்பர் சாதிக்கான், நீலகண்டன், சூரிய கணேஷ், நாம் தமிழர் கட்சி சிவா, திமுக ஜெய்சன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தின் போது வாக்காளர் பட்டியலில் விடுபட்ட பெயர்களை சேர்க்க வேண்டும், 18 வயது பூர்த்தியான அனைவரது பெயர்களையும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும், போலியான முகவரி மூலம் வாக்காளர்கள் பட்டியலில் பெயர்களை சேர்த்தவர்களின் பெயர்களை நீக்கப்பட வேண்டும் என கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேசிய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் டாக்டர் கே எம் சந்திரமோகன் ஓசூர், அஞ்செட்டி, தளி, தேன்கனிக்கோட்டை, கெலமங்கலம், ராயக்கோட்டை பகுதிகளில் இறந்து போனவர்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. இந்த பெயர்களை வாக்காளர் பட்டியல்களில் இருந்து நீக்க செய்ய வேண்டும். குறிப்பாக வெளிநாடுகளில் சென்று அங்கு குடியமர்த்தப்பட்டவர்கள் பெயர்களும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. இவர்களை உடனடியாக வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வருவதால் உடனடியாக மேற்படி பெயர்களை நீக்கப்பட வேண்டும். ஓசூர், தளி, வேப்பனஹள்ளி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள வாக்குச்சாவடி மையங்களை மறுசீரமைப்பு பணிகளை விரைவுபடுத்தப்பட வேண்டும். வாக்காளர்கள் வாக்களிக்க வரும்போது நீண்ட தூரம் இல்லாமல் அருகிலேயே இருக்குமாறு வாக்குச்சாவடி மையம் அமைத்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பேசினார். இந்த கூட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர். ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
மரியாதைக்குரிய ஓசூர் சார் ஆட்சியர் பொறுப்பு தனஜெயன் அவருடைய தலைமையில் அனைத்து கட்சி குறித்து கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை நான் முன் வச்சேன். என்ன கோரிக்கைனாக்கா, அதான் பூத்துக்களை பிரிப்பது குறித்தும் பேசினாங்க. இதில் நான் வந்து கோரிக்கையை தேசிய மக்கள் கட்சி சார்பில் ஒரு கோரிக்கை வச்சேன். என்னன்னாக்கா, இறந்து போனவர்கள்லாம் நிறைய பேர் வாக்காளர் பட்டியல் பதிவாயிருக்குது. ஒசூர், அஞ்செட்டி, கெலமங்கலம், ராயக்கோட்டை, தெங்கினிக்கோட்டை போன்ற பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, சூளகிரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இறந்த செத்து போனவங்க பேரெல்லாம் வாக்காளர் பட்டியல் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நீக்கணும். அந்தந்த பகுதி கிராம நிர்வாக அலுவலர்களை ஆர்ஐக்களை வச்சு, தாசில்தாரை வச்சு அதெல்லாம் கணக்கெடுத்து யார் செத்து போயிட்டாங்கன்ற கணக்கெடுத்து அவங்க எல்லாம் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட வேண்டும். அதே போல் இங்கே தமிழ்நாட்டில் இந்த ஒசூர் பகுதியில் இருக்கிறவர்கள்லாம் நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. அங்கேயே செட்டில் ஆனவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்க பேரும் இருக்குது. அதையும் நீக்கப்பட வேண்டும். ஆகவே வருகின்ற சட்டமன்ற தேர்தலை மிக சிறப்பாக நடத்திட நான் கேட்டுக்கிட்டேன். என்னுடைய தேசிய மக்கள் கட்சி மாநில தலைவர் மரியாதைக்குரிய சீனிவாசன் அவர்கள் உத்தரவின்படி நான் மிக சிறப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலை நாங்கள் எதிர்நோக்குவோம் என்பதையும் மிக சிறப்பாக நாங்கள் நடத்தி தருவோம் என்பதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். என் பேர் டாக்டர் KM Chandramohan, தேசிய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர், கிருஷ்ணகிரி.
எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க சார் இந்த மீட்டிங்கில்?
இந்த மீட்டிங்கில் வந்து காங்கிரஸ், டிஎம்கே, எங்கள் தேசிய மக்கள் கட்சி உள்பட ஒரு 10 பேர் கலந்துருக்கோம்.
சரி.